பாப்பா பாப்பா.
உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது? வயசாயிடுச்சுல, அப்புறம் என்ன பாப்பா பாப்பா பாப்பாமான்னு கூப்பிடுங்க.
பாப்பா அம்மாவா? அது உங்க அம்மாவை இல்லடி கூப்பிடணும், நீ எனக்கு பாப்பா தான்.
என்ன இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் பலமா இருக்கு, எதுக்காக கூப்பிட்டீங்க?
அது ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்டு கோழி பக்கத்து வீட்டுல போய் கேறுற மாதிரி இருக்கு, முட்டை கிட்ட போட்டுச்சான்னு கவனிடி.
வர வர கோழி எல்லாம் குருவி மாதிரி முட்டை போட ஆரம்பிச்சிருச்சு. என்னைய முட்டை இது?
யோ, என் வீட்டு கோழி சின்னதா போட்டா என்ன, பெருசா போட்டா உனக்கு என்ன? மரியாதையா முட்டையை கொடு.
யோ, என் வீட்டு காம்பவுண்டுக்குள்ள எது என்ன போட்டாலும் எனக்கு தான் சொந்தம். இதுக்காக எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நான் ஹைகோர்ட் வரைக்கும் போவேன்.
இந்த பாரு, என் சொந்த கோழி இந்த உலகத்துல எந்த இடத்துல முட்டை போட்டாலும் எனக்கு தான் சொந்தம். இதுக்காக நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவேன்.
என்னங்க, ஏதோ இன்னைக்கு பகையா இருந்தாலும் ஒத்துமையா இருந்த குடும்பம் தானே, கொஞ்சம் விட்டு தான் கொடுங்களேன்.
இந்த பாரு, இந்த உறவை எல்லாம் தலைமுழுகி 4 மாசம் ஆச்சு. இனிமே அந்த ஆளுக்கு எனக்கும் வாழ்வும் இல்லை சாவும் இல்லை.
இவர் அப்படியே கிழக்கு ஜெர்மனு, நான் மேற்கு ஜெர்மனு, இடையில இருக்கிறது பெர்லின் செவரு. இந்த உறவு விட்டு போயிடக்கூடாது, நாங்க அப்படியே அலையிற மாட்டோம்.
பெரிய 5ஆம் சார்ஜ் கொடுப்போம், நாங்க அலையிறோம்.
பின்ன ஏன் உன் வீட்டு கோழிய என் வீட்டு சேவலுக்கு பின்னால சுத்த விடுற?
பாப்பா, இந்த பொறுக்கி நம்ம கோழிய சொல்லல, நம்ம பொண்ண சொல்றான்.
என்னங்க பின்ன
ஆமாய்யா, உன் வீட்டு பொண்ணை தான் சொல்றேன், அப்படித்தான் சொல்லுவேன், ஆமா தான் சொல்லுவேன், மைக் செட் வச்சு சொல்லுவையோ.
யோ, முடிவா என்னதாயா நீ சொல்ற?
இந்த முட்டையில எனக்கு பங்கு உண்டுங்கிற ஐயா.
ஆடி மாசத்துல பிறந்த ஆடுகாலி பரதேசி பையன். சரி சரி, பாதியை எடுத்துக்கிட்டு மீதியை கொடுத்து தொலை.
அப்படி போல.
பாவி, திருட்டு முட்டை குடிச்சே வளர்ந்தவன் போல இருக்கு.
சும்மா இருங்க, அவர் காதுல விழுந்துற போது.
விளையாட்டுண்டி. கேட்ச். என்னது கேட்சா? பெரிய ஸ்போர்ட்ஸ் மேனு, சத்தெல்லாம் உனக்கு சக்க எங்களுக்கா? இது என்னையா பாக பிரிவுன?
அவருதான் ஓசி முட்டைக்கு ஆசைப்பட்டு அப்படி பேசுறாருன்னா நீங்களும் சண்டை போடுறீங்களே, உள்ள வாங்க ஐயா.
எவண்டி ஓசி முட்டைக்கு ஆசைப்பட்டது?
நீ பேசம்மா நியாயத்தை.
நியாயத்தை பேசாத பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்ட் ஐயா. இனிமே அவன் பேசினா என் வீட்டு நாயை அவுத்து விட்டு உங்க 3 பேரையும் கடிக்க வச்சிருவேன்.
கடிக்க வைப்பியா? நீ ஒரு அயோக்கிய ஐயா. நாய் கடிச்சா தொப்புளை சுத்தி 14 ஊசி போடணும். உன்கிட்ட பேசவே கூடாது. போகடி.
இந்த ஊர்ல ஆஸ்பத்திரியே இல்ல, அப்புறம் எங்க நீ 16 ஊசி போடுறது?
அத்தை இருமா வரேன்.
அந்த விடா சீக்கிரம்.
என்னங்க ஏதுங்க இவ்வளவு நகை?
இந்தா போலீஸ் என்ன தேடிட்டு வருது. சின்ன புடிச்சுக்கிறோம், சீக்கிரம் உள்ள வை. போ. என்ன பண்றது? எங்க போய் ஒளியறது? நான் இதுல ஒளிஞ்சுக்கிறேன். நீ பூட்டிரு. போலீஸ் வந்து சாவியை கேட்டா உன் மகன் கொண்டு போயிட்டான்னு சொல்லிரு. பூட்டு.
நீ போய் கதவு தர. சரி.
உன் புருஷன் விடாகண்டா எங்க?
என் புருஷன் இங்க வரவே இல்லைங்க.
உன் புருஷன் குடாக்கண்டாங்க.
எனக்கு தெரியாதுங்க.
கான்ஸ்டேபிள் கற்பாம்பூச்சி தெரியுமா உனக்கு?
தெரியாதுங்க.
அது நான் தான். உன் புருஷனை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கோம். Follow me.
Follow me.
நமக்குள்ள எதுக்கே தகராறு? Checkup
checkup.
ஐயோ,
இதுக்குள்ள என்ன இருக்கு?
இது வந்து பெட்டிக்குள்ள நிறைய கற்பாம்பூச்சி இருக்கு.
ஏங்க பயந்துட்டீங்க?
கற்பாம்பூச்சின்னா எனக்கு ஒரு அலர்ஜி. இந்த பார், உன் புருஷனை அரெஸ்ட் பண்ணாம விட மாட்டேன். என்னைக்கு அவனை அரெஸ்ட் பண்றனோ அப்பதான் நான் ஏடு. Follow me.
யாரது?
நான் தான் கொடாகண்ட வந்திருக்கேன். என்னம்மா போலீஸ் வந்துட்டு போகுது, நைனா திட்டுச்சா?
உங்க ரெண்டு பேரையும் தான் வந்து தேடிட்டு போறாங்க.
என்னம்மா நைனாக்க பெட்டிக்குள்ளையா?
அதுவும் அந்த பெட்டிக்குள்ள. ஆமா.
நைனா நைனா, இரு இரு, திறந்து விடுறேன். அம்மா இந்த சாவியை கூட.
சாவியா?
சீக்கிரம்
மகனே, அவசரத்துல சாவியை எங்க வச்சுட்டேன்பா.
சீக்கிரம் தேடுங்க, மூச்சடைச்சு செத்துற போறாரு.
அத்தை, நம்ம கதவு தப்பா போட்டோமே, அங்க போய் தேடி பாப்போம் வாங்க.
அறிவு விட்ட விட சீக்கிரம் சொல்லுடா.
இரியா, இப்படித்தான் எக்க தப்பா மாட்டிக்கிறது, நான் வந்து திறந்து விடுறது. இரியா. அறிவு இருக்கா? பெட்டி உடஞ்சிரும்ல, போடி.
ஐயோ, இருப்பா இருப்பா, இப்ப எதுக்குப்பா மண்ணெண்ணெய் ஊத்துற?
டேய் சீக்கிரம் சொல்லுடா.
இவ்வளவு வயசாகி உனக்கு அறிவே வளரல. இதுல தீய வச்சு கொளுத்துனா பூட்டு உருகி கீழே விழுந்துரும். நைனா வெளியில வந்துருவார்ல.
நல்ல
மணியண்டா, தீப்பெட்டிய கொண்டா.
பாப்பா, இந்தாப்பா.
இரியா, பூட்டு உருவ வேணா, சும்மா கத்திக்கிட்டு கொஞ்சம் பொறுத்துக்க.
ஐயோ பொறுக்க முடியலையே.
அத்தை,
இரியா, சும்மா கத்தாத.
ஐயோ, அவருக்கு ஏதாவது ஆயிரம் போகுதுப்பா.
ஒண்ணும் அவசரப்படாத, நான் இருக்கேன்ல. உருகுது உருகுது உருகுது.
பாவம்பா.
பூட்டு நல்லா உருகுது.
அப்படிதான் நைனா வரப்போறாரு.
மாட்டிக்கிட்டான். கான்ஸ்டேபிள் கற்பான் புடிச்சுக்கிட்ட தப்பிக்கவே முடியாது. நான் ஏடாயிட்டேன்.
நான் ரைட்டர் ஆயிட்டேன்.
எங்கடா உங்க அப்ப? அப்படியே கொளுத்துட்டியா? Double case, double promotion, 101 arrest.
Okay. Manikanta, நான் எதோ கத்துக்கிட்டேன், ஆனா பூட்டு திறக்க மட்டும் கத்துக்கறல. அதனாலதான் என் நைனாவோட சாவுக்கு நானே காரணமாயிட்டேன். அந்த நிலைமை ஓ நைனா குத்துறக்கூடாதுப்பா. அதனால நீ எப்படியாவது பூட்டு திறக்க கத்துக்கிட்டு அதுல நீ பெரிய மேதையாகணும். எனக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பா. நான் வர்றப்பா.
என்னங்க?
இதாங்க நடந்தது.
அடாடாடாடாடா, எப்பேற்பட்ட பரம்பரை. அவங்க அப்ப எப்படி உபதேசம் பண்ணிருக்கான், அதுக்கு குலுங்கி குலுங்கி அழுது கண்ணீர் வேற விடுறானே.
அது ஆனந்த கண்ணீரா. அருமையான கதையை நம்ம கிட்ட சொல்லிட்டானா இந்த கதையை சொல்றதுக்கு தான் அந்த பக்கமா மூஞ்சிய செவத்தேல திருப்பிட்டியா? அடச்சே, நாய கட்சி பிறந்த எடுத்து மூஞ்சி தொடைடா. ஒவ்வொரு அப்பனும் நாட்டுல தான் பிள்ளைங்களுக்கு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நாட்டை காப்பாத்துறதுக்காக மிலிட்டரியில சேரணும்னு சொல்லுவான். இவங்க அப்பா என்ன சொல்லியிருக்கிறான்? அடுத்தவன் மூட்டை உடைச்சு அதுல நீ பெரிய மேதை ஆகணும்னு சொல்லியிருக்கான். ஊருக்குள்ள இவனை மாதிரி 10 புள்ளையும் 4 அப்பனும் இருந்தா
ஊரே ஜெயில் ஆயிடுமே.
அதனால நான் மாட்டிக்கிறல.
எந்திரா நாய, இப்ப மாட்டிக்கிட்டே இல்ல. பெட்டிக்குள்ள என்ன இருக்கு தெரியாம ஏன்டா திருடுறீங்க?
எனக்கு தெரியாது. இந்த பெட்டியை கொடுத்தா ஒருத்தர் 1,00,000 ரூபாய் தரம்னாரு.
எவன்?
சொல்லக்கூடாதுங்க, தொழில் ரகசியம்.
ரஷ்யாவும் இவனும் சேர்ந்து கூட்டா பிசினஸ் பண்றாங்க. அதை சொல்லிட்டா நம்ம ரெண்டு பேரும் காப்பி அடிச்சு பெரிய ஆள் ஆகிடுவோமா?
ஆனா அறிவு கட்டவனே, உனக்கு 1,00,000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னான்ல, அப்ப அந்த பொட்டிக்குள்ள அதுக்கு மேல எவ்வளவு இருக்குன்னு சிந்திச்சு பாத்தியா?
அதுதானே. பெட்டி கணங்க.
பொட்டிக்காரமா திருடன் கதையை சொல்லி நம்மள திசை திருப்பிட்டாங்க. பாருங்க ரெண்டு.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னடா ஐயோ ஐயோ, நான் கையவே தூக்கல.
இன்னும் கையில தூக்கலையா?
இப்பதானே தூக்க போறேன்.
ஐயோ ஐயோ, நிஜமா அடிக்கிறாங்க, ஓடியாங்க போலீஸ். ஐயோ
அப்பா பெருசு, எனக்கு கை வலிக்குது. இந்தாடா நீ அடிச்சுக்க.
கத்துற யாரும் தான் வல்லைய, பேசாம வா.
பெருசு, வெளியில சத்தம் கேக்குது, வா.
இந்த நொண்டி எங்க கொண்டு போற?
இது வந்து திடீர்னு உடம்பு சீரியஸ் ஆயிடுச்சு, நான் வேற ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறேன்.
உங்க ஆஸ்பத்திரி சரியில்லையா?
எங்க ஆஸ்பத்திரி சரியில்லைதான்.
இவன் காலை தூக்கி மேல கட்டி இருக்கும் போது அந்த பல்ட்டி அடிச்சா இப்படித்தான் ஆகும்.
அது சும்மா அந்த பல்ட்டி அடிச்சிருப்பாரு.
என்ன சும்மா? உன் அசிஸ்டன்டோட இவன் அடிக்கிற லூட்டி இருக்க ஓட்டலே நாரி போச்சு. மேல பேசினா மூஞ்சில குத்துவேன்.
யோ, அதெல்லாம் இப்ப உங்கள்ட்ட கேட்டாங்களா அவங்க? சீரியஸா இருக்காங்களா? வழி விட்டு போங்கயா.
சீரியஸா இருக்கிறவன் பேசுற மாதிரியா நீ பேசுற? உன்னை பார்த்தா சீரியஸ் மாதிரியே தெரியலையா?
தெரியல.
சீரியஸா தான் இருக்காரு.
அப்புறம் என்ன பெட்டியை கீழே வச்சுட்டு மேல உட்கார்ந்து போற மாதிரியே தெரியுது.
என்னது? அங்க கதை சொல்லிட்டு இருக்கும்போது பொட்டி தூக்கிட்டு வந்து நீ விளையாடுற நீ.
எலும்பு டாக்டர், நீ பெரிய ஆளு, விளையாடுறியா? இந்த பாரு, எல்லாருக்கும் சம பங்கு.
சரியான ஐடியா.
சுமாரா நோண்டி.
அப்ப எனக்கு ஒரு பங்கு தானா?
ஆமா ஆமா, உனக்கு ஒரு பங்கு, எனக்கு ஒரு பங்கு தான்.
எனக்கு ஒரு பங்கு.
எனக்கு ரெண்டு பங்கு.
உனக்கு ரெண்டு பங்கு.
எனக்கு ரெண்டு கை இருக்குல்ல.
அப்ப எங்களுக்கு ஒன்றரை கையாடா இருக்கு.
குத்துடா, இவன் ஆணைக்கு பிறந்தவனா?
அப்ப 4 பங்கு.
இல்ல 5 பங்கு.
இல்ல 6 பங்கு.
அப்ப என் பங்கு?
உன் பங்கு தானே? இருங்க, வாங்க பங்காளி, உட்காருங்க பங்காளி.
என்ன பண்ண போறீங்க?
மொத்தமா கொடுக்க போறாரு. என்ன சாமி, காலையில வந்தாலே அவதான் பாபியா இருக்கும்.
ஆமாமா, சுக்கர உங்களுக்கு எங்க இருக்கான்?
நல்ல இடத்துலதான் இருக்கான். உங்களுக்கு எங்க?
சுத்திக்கிட்டே இருக்கிறான். கவனமா இருந்த அந்த பொட்டியை நாம அடிச்சிட்டோம்னா 5 கோடி ரூபாய் நமக்கு தான்.
வாஸ்தவம் தான், வாஸ்தவம் தான்.
அப்புறம் பாபி எனக்கு தான்.
என்னங்க மேனேஜர் ஏதாவது சொன்னாரா?
டேய், யாருக்குடா தெரியும்?
மேனேஜரை நாங்க பார்க்கவும் இல்ல, அவர் பேசினதை கேட்கவும் இல்ல.
என்ன கேட்கலையா?
அதுக்கேண்டா வாயில விரல வைக்கிற? இருட்டு ரூம்ல எப்படா கேட்க முடியும்? போடா
குருட்டு பையன்.
என்னது இருட்டுல பார்க்கத்தான் முடியாது, கேட்க கூட முடியாது. இதுல என்னமோ இருக்கு.
இதுல ஒண்ணு இல்ல.
புறப்பட்ட இடத்துல இருந்து சேர்ற இடத்துக்கு ஏதோ ஒரு குழப்பம் இருக்கே.
என்னங்க
சுரண்டி சுரண்டி தோலை எடுத்துட்டு போட்டிருக்க?
ஆமா, பெரிய புலித்தோல். வந்தால் ஒண்ணுக்கு உதவாது. சொரண்டாலும் சரி கரண்டாலும் சரி. என்ன
பேண்டேஜ் எல்லாம் நீ போட வேணாம், மருந்து கொடு.
நீங்க தான் மருந்து கொடுக்க வந்தேன்னு விருந்தாக்கிட்டீங்களே.
இருந்தா அது.
ஐயோ, பாத்தியா
என்ன கொலையா?
காலை இப்படி தலைகீழா தூக்கி கட்டிருக்கும் போது கையை இப்படி போடுறானே, இவன் என்ன செய்யறது?
ஐயோ, இவனெல்லாம் ஊருக்குள்ள நடமாட விட்டா ஊர்ல இருக்க அத்தனை பேரையும் கெடுத்துருவான்.
இங்க பாரியா.
என்ன என்ன?
ஒரு பொம்பளை கொம்பு சீவராயா.
சீக்கிரம் வா, சீவிர போறா.
I am Vicky. இது சாரி, நான் எப்பவுமே என் பேர் ஆரம்பத்துல தப்பா தான் சொல்லுவேன். ஐ அம் விக்கி.
என்ன சிரிக்கிற மாதிரி ஏதாவது செய்யறாங்களா? காட்டு.
Very good. நாம ரெண்டு பேரும் இப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். உங்களுக்கு நான் இப்ப ஒரு கதை சொல்ல போறேன்.
என்ன ஒருத்தன் கண்ணாடி முன்னால நின்னு அழுதுகிட்டு இருக்கான்.
அவன் மூஞ்சி அவனுக்கே பிடிக்கலையா ஐயா?
இனிமே அடுத்த ஜென்மம் தான்.
அதான்.
வா போவா.
யோ, யார் அது?
யோ, என்ன யாரு உனக்கு தெரியாதா ஐயா?
யோ, நான் எங்கயா கேட்டேன்?
பின்ன யாரையா கேட்டது?
யோ, யார் நீங்க?
யோ, நீ யாரியா?
நான் இந்த ஹோட்டல் மேனேஜர்
நாங்க இந்த ஹோட்டல்ல தங்க வந்தவங்க. உன் பேரு?
பீட்டர்.
பீட்டர் இவர்தானா?
அந்த பீட்டர் லெட்டர் போட்டது நீதானா?
ஆமா, உங்க ஊரு?
குயிலாப்பாளையம்.
ஓ, அந்த பாட்டு நீங்க தானே பணம் கொண்டாந்தீங்களா?
குடுக்காத, வாங்கி வாங்கி.
இங்கதான் இருக்குது. எங்க போகுது?
பொண்ணும் பையன் எங்க இருக்காங்க?
614 தங்கி இருக்காங்க.
அப்படியா? குடு, இன்னொரு 5000 குடு.
இதையும் வச்சுக்கோ.
இது எதுக்கு?
இன்னும் ஒரு வாரத்துக்கு நாங்க இங்க தங்க போறோம்.
தங்கி என்ன பண்ண போறீங்க?
பொட்டி
போட்டி போட்டி இங்க
இல்லையா? அது இல்லையா, இங்க பொட்டி கடை நிறைய இருக்கு. வாங்கிட்டு போய் எங்க ஊர்ல வியாபாரம் பண்ணலான்னு.
உங்களுக்கு தங்க ஏற்பாடு பண்றேன், நீங்க இங்க தங்கிக்கோங்க.
போட்டர்.
போட்டர் இல்ல, பீட்டர்.
பீட்டர், நாங்க இங்க தங்கி இருக்கிறது அவங்களுக்கு தெரிய வேண்டாம்.
ஓ எஸ்.
பீட்டர், இதெல்லாம் முழுசா சேவிங் பண்ண வேண்டாம். அதனை திருவிட்டு தாடி வச்சிருக்க.
அவர் தாடிய வைக்கிறாரு, மீசையை திங்கிறாரு. நமக்கே அந்த வம்பு.
நீ சும்மாரியா? மூஞ்சி ரெண்டுல எப்படி இருக்கும் இருக்கல்ல, இதெல்லாம் முழு செடியாட்டு தாடி.
அவருக்கு நல்லா இருக்குது, வச்சிருக்காரு. நீங்க போங்க சார்.
பீட்டர், நீ என்ன பண்ற? நாளைக்கு ஒரு மம்பட்டி எடுத்து முழு செடியை வெட்டிடுற.
அவனை ஏன் பயமுறுத்துற?
நீ சும்மாரியா, ரொம்ப லோல் பண்ணாத.
அவன் ஒரு மாதிரியா கத்திட்டு போறாயா.
என்னங்க
ஐயோ ஐயோ வந்துட்டாயோ.
போலாமா?
எங்கடா போறது?
ரூமுக்கு தான்.
அங்க கேள்றா.
நீங்களாவது வாங்க.
என்னடா அது, நான் உன்னை கல்யாணம் பண்ண மாதிரி நீங்களாவது வாண்டிய. எங்க தொடாதரா, இது என்ன வம்பா இருக்குது?
ரூமுக்கு தான்.
டேய், சாவிய பின்னாலே குடுத்துட்டு ஓடி போயிரு, இல்ல மூஞ்சில காரி துப்பிடுவேன்.
ஐயோ, ஓ, இந்த அளவுக்கு வந்துட்டீங்களா நீங்க ரெண்டு பேரும்?
நீ சும்மாரியா?
பின்ன என்ன முத்தம் கொடுத்துட்டு போறாங்க?
முத்தமா கொடுத்த அங்கங்க நக்கி வைக்கிறாங்க.
கிராமத்துல கோழி கூவுற மாதிரி இவன் காலங்காத்தால வந்துடுறான். ஐயோ, சின்னசாமி சின்னசாமி, என் வயசுக்கு இப்படி ஒரு மூஞ்சிய நான் பார்த்ததே இல்லை.
என்னையா? இல்ல
நீ பாரு.
யாரு? என்ன என்னடா இது?
நரி மூஞ்சிங்க. காலங்காத்தால எல்லாரும் நரி மூஞ்சில முழுகிட்டுமேனு இன்னைக்கு தான் ஆரம்பிச்சேன்.
இது நரி மூஞ்சியாடா? சோரி முடிச்ச நாய் தலை எடுத்து மாட்டி வந்து கேட்டா சோரி போயிட போடா அந்த பக்கம்.
வைடா கீழ
வையிடா சுறுசுறுப்பா.
உட்காரா. இதை எடுத்துட்டு எந்தெந்த ரூமுக்கு போவ?
முதல்ல நம்ம துலா ஒரு கருப்பாயம்மா ரூம் போவேன்.
நம்பர்
608ங்க.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் ஏங்க சுத்தி வளைக்கிறீங்க? பாபி ரூம் நம்பர் எதுன்னு ஓப்பனா கேளுங்க.
ஓப்பனா தான்டா கேக்குறேன், சொல்லி தொலையண்டா.
சொல்ல மாட்டேன்.
ஏன் வேற எப்படி சொல்லுவ?
அப்படி சொல்ல மாட்டேன். ஒன்னு கொடுங்க சொல்றேன்.
ஒண்ணு கேக்குறேன் நான் கொடுத்துறேன் பையா.
யாரு நீதான் அப்படி பழக்கப்படுத்தி வச்சிருக்கிற?
பழக்கப்படுறதுக்கு வேணா நாய்க்குட்டியா? டேய் இப்ப சொல்றியாடா?
ஏங்க எனக்கா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? யாராவது ஒண்ணு கொடுங்க.
அடிக்க சொல்றியாடா? சொல்றா.
அது வந்துங்க 616ங்க.
616.
ஆமாங்க.
ஓடா ஓடா பரதேசி.
ஓடு. ஐயோ, இவனோட பெரிய போராட்டமாவில இருக்கு.
616.
616.
ஏன் சுரண்ட?
ஒண்ணு இல்லையா, ஒரு ஆர்வம் தான், கொஞ்சம் சுரண்டிக்கிறேன்.
சரி சுரண்டிக்க.
சரி தெரியுதா?
ஏரியா பாக்குற
என்னத்த இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருக்க, என்ன தெரியுது?
கொஞ்சோண்டு தெரியுது.
அதாயா கொஞ்சோண்டு என்ன தெரியுது?
அதாயா தெரியுது,
ஐயோ தெரிகிறது என்னதான்னு சொல்லியா?
பொட்டி தெரியுதுயா.
ஐயோ பொட்டி தெரியுதா? கொஞ்சம் விலகியா, நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கோ,
அப்பா அப்பா பொட்டியா தெரியுது.
தெரியுதா?
ஆ ஆ பொட்டி பெருசு.
எப்படி? கோவிந்தோ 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 ஐயோ கோவிந்தோ கோவிந்தோ.
ஆ கோவிந்தா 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 கோ.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? அங்க பிரதட்சணம் கோயில்ல பண்ணுவாங்க, நீங்க இங்க பண்றீங்க.
இந்த பாரியா, நாங்க கோபுரத்து மேல இருந்து கூட பண்ணுவோம்.
நாங்க குப்பை மேட்டு இருந்து கூட உருளுவோம்,
ஆமா, உனக்கு என்ன?
அதுக்கு இல்லைங்க, காலை செருப்போட பண்றீங்க, அதுக்காக தான்.
கையில விளக்கு மாத்தோட கூட உருளுவோம். நீ பொச்ச மூடிட்டு போடா.
போயா நீ உருளு.
ஐயோ குரல மிதிச்சிட்டாயா? யாரா கால் இது?
ரே முண்டா, எங்களுக்கு வேண்டுதல் கட்டு போகுது, சீக்கிரம் போய் தொலையா. உருளியா. கோவிந்தோ கோவிந்தா.
கோவிந்தோ கோவிந்தோ.
யோ ஏட்டிய சரியா கட்டியா? அப்பா போயிட்டானுங்க. நல்ல வேளை நம்மள இவங்களுக்கு அடையாளம் தெரியல.
நல்ல வேளை அவங்களுக்கு நம்மள அடையாளம் தெரியல. வா,
என்ன சாமி
நான் தாயா?
சொல்றத கேளியா. இப்ப அவ பாத்ரூமுக்கு குளிக்க போறாயா.
அப்ப நானும் கூட போகட்டுமா?
அவ பாத்ரூமுக்கு போயிருக்கும் போது நாம உள்ள புகுந்து பொட்டிய தூக்கிட்டு ஓடினியா?
கதவை தர
துறக்கற பூட்டி இருக்கியா?
கூட்டிருக்காளா? ஐடியா இங்க வா.
என்ன
ஓடியாதிரியா.
யோ குத்தாதையா, அமுக்கு காட்டு பையா நீ. ஏற்கனவே அடிச்சே இருக்க.
அப்ப ஓடியாந்துரு.
சும்மா பெல் அடிச்சு தொந்தரவு பண்ணாத. கதவு திறந்து வைக்கிறேன், ஏதாவது வேணா வந்து எடுத்துட்டு போ.
சரி மேடம், இந்தாங்க ஜூஸ்.
சின்னசாமி, யோ என்ன இது, வந்த வேலையை விட்டுட்டு வேற எதையோ பாத்துக்கிட்டு இருக்கிற? என்னத்தையும் அங்க பாக்குற? தள்ளியா, நான் கொஞ்சம் பாக்குறேன்.
வந்துரு வந்துரு, வேணா வந்துரு, வேணா வந்துரு, வந்துக்கோ வந்து.
ஐயோ, என்ன இவ்வளவு அவசரப்படுற? இப்பெல்லாம் லட்சுமியை திறக்கப்படாது, 5 கோடி ஆச்சே.
அப்புறம்
பயபக்தியா தான் திறக்கணும்.
அட போயா, இதுக்காக சபரிமலைக்கு மாலை போட்டு ஒரு மாசம் விரதம் தான் திறக்கணுமா? எடுத்துமா செலவு பண்ணுமான்னு இருக்கணுமையா?
மாலையும் போட வேணாம், விரதமும் இருக்க வேணாம், குளிச்சுட்டு வந்து திறப்பா.
எதுக்கையா குளிக்கிறது? ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து தலையில தெளிச்சு கூடாதா?
என்னய்யா அவசரம், கைக்கு வந்துருச்சு, அதுக்கப்புறம் என்ன? குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் திறப்பா.
சரி போ.
அடே இத மறந்துட்டனே.
என்ன என்ன சீக்கிரம் குடிச்சிட்டு வந்துரு.
அவசரப்பட்டு ஏதாவது பண்ணிடாதையோ.
இல்ல
இவன் ரொம்ப அவசரக்காரனாச்சே, நம்ம குளிச்சுட்டு போறதுக்குள்ள திறந்துட்டான்னா டேஞ்சர். நம்ம சுத்தமா தானே இருக்கோம், தண்ணிய தெளிச்சுக்கிட்டு போனா என்ன? முருகா முருகன் கைவிட மாட்டான். இரியா வர்ற, அவசரப்படாத. நாம நினைச்சது சரியா போச்சு, அவசரக்காரன் திறந்துருவான்.
என்ன சின்னசாமி, 5 கோடி கிடைச்சிருச்சுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கிறியா காலை?
நான் பெட்டியை திறக்கவே இல்லை. ஏன்னா நீ தான் சுத்தமத்தமா திறக்க மாட்டீர.
ஆமாமா, நீ ரொம்ப யோக்கியனாச்சே.
நான் இந்த பெட்டி பக்கம் திரும்பி கூட பாக்கல.
தெரியும் உன்னை பத்தி.
நீர் குடிச்சிட்டீரா? நானும் குடிச்சிட்டு வந்துடுறேன். அப்பா போய் உட்காரு.
இத்தனை மாந்தருக்கு ஒரு கோயில் போதாது சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா.
தீபார்த்தனை ஆராதனை வேறயா? பொட்டிய தொற 5 கோடி பொழக்குன்னு வெளியே வரும்.
5 கோடி மகாலட்சுமி, உன்னை நம்பித்தான் துறக்கிறேன். 1 2 குறைஞ்சாலும் பரவாயில்லை, குத்து
அப்படி போடு.
சத்திய திருநாயகா முருகா.
அதே ஆட்டமா
எங்க கால் மாத்திரம் ஆடாதா?
எழுந்துறீங்க. குடிச்சிட்டு வந்தாச்சு, சீக்கிரம் போட்டி தரங்க.
ஏயா இப்ப அவசரப்படுறீரு?
5 கோடி ரூபாய் என்னமோ அவசரம் சொல்லிட்டு சரியா?
இருக்கட்டும் இருக்கட்டும், 5 கோடி எங்க போகுது? நம்ம முன்னாடி தானே இருக்குது. அதே பக்கம்தான்.
உமக்குமா? எனக்கு ஒரு வாரமா இந்த பக்கமே பல்லு வலிக்குது.
அதேதான் ஒரு வாரமா எனக்கும் தான்.
அது என்ன உமக்கும் அந்த சைடே வலிக்குது?
அங்க எனக்கும் பல்லு இருக்க.
ஆமாமா, நம்ம ஊர்க்காரங்களுக்கெல்லாம் இந்த சைடு தான் வலிக்குது.
என்னய்யா இப்படி எல்லாம் தமாஷ் பண்ணிட்டு
பெட்டி தர
என்ன பயமுறுத்துறிய?
திறவும் ஐயா.
இரியா, இப்ப என்ன திறக்கிறதுல அவசரம்னு கேக்குறேன்.
என்னையா நீர் தான் அவசரப்பட்டு குடிச்சிட்டு வந்தோன்னு திறக்கணும்னு இப்ப முடியாது என்ன அர்த்தம்? சரியா?
இதுல பாரு, நாம 2 பேரும் திறக்கிறத விட இந்த பூட்டு கீட்டு திறக்கிறதுக்குன்னு தெருவுல திரிவானுங்கள, அவனுங்களை கூட்டு வந்து பொதுவா திறந்துட்டா என்ன?
ஆமா. என்னையா அது 5 கோடி ரூபாய் பூட்டு திறக்கணும் தெரிஞ்சா பங்கு கேட்க மாட்டான்?
நாம அதெல்லாம் கொடுக்க முடியுமா?
நான் என்ன சொல்றேன், உமக்கு இந்த பக்கம் வலிக்குது நீரு வேணா அந்த பக்கம் வச்சு தர சரியா போயிடும்.
அந்த பக்கம் பல்லு இருக்க.
அதான் சரியா போகுங்கிற.
ஐயோ போகாதியா. ஐயோ.
சரி நீ உட்காரு, யோசிச்சு ஒரு முடிவு எடுப்போம்.